வளர்ந்துருக்கேன். நான் டைரக்டர் ஆகிறதுக்கு முக்கியமான காரணம் செல்வராகவன் சாரோட ஃபிலிம்ஸ். என்ன இந்த மாதிரி ஒரு மே ஈவெண்ட்டுக்கு ஃபஸ்ட்டு என்னை கூப்பிட்டு மேடையில் இடம் கொடுக்கணுன்ற அவசியமே கிடையாது. பட் தனுஷ் சார் வந்து that's the kind of man he is. Youngsters, talented people இருந்தால் அவங்களுக்கான ஸ்பேஸ் கொடுத்து அவங்கள சப்போர்ட் பண்ணுறதுல I think is one of a kind. And அதோட ஒரு எக்ஸ்டென்ஷனாக தான் இங்கே இருக்கிற ஆக்டர்ஸ் எல்லாருமே ஆஹ் இந்த மாதிரி ஒரு புது பஞ்ச் ஆஃப் டேலண்ட்ஸை செலக்ட் பண்ணி அவங்களுக்குன்னு ஒரு கதையை கிராஃப்ட் பண்ணி, இப்போ நம்ம ட்ரெய்லர் பார்த்தோம், எவ்வளோ ஒரு யூத்ஃபுல்லாக ப்ரீ ப்ரீஸியான ஒரு ட்ரெய்லர். I think அவருக்கு மட்டும் எப்படி ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரம் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு மேலே இருக்கா என்னன்னு தெரில. எப்படி தான் இவ்வளோ லைக் எல்லா வேலையும் இழுத்து போட்டுட்டு மல்டி டாஸ்க் பண்ணுறாருன்னு தெரியல. So I think big huge congratulations to Dhanush sir, and I'm sure like this film is gonna be a blockbuster hit. G V sir, fantastic music. I think you're in like a hot streak, superb songs எல்லாமே. And Shreyas, thank you, thank you for having me here, and all the very best for the entire team. Good luck. Thanks.
Thank you bro, thank you so much. அவரை தொடர்ந்து
இவருடைய படைப்பு வந்து சிக்ஸர் அடிச்சது விஜய்.
அப்படி சொல்லலாம், பெரிய பிளாக் பஸ்டர்.
யா,
ஸோ இப்படி ஒரு படத்தில் கமர்ஷியல் ஆங்கிளும் சூப்பராக இருக்கும், அதில் நல்ல டேக்அவேயும் இருக்கும். இப்படி ஒரு வித்தியாசமான ஆங்கிள் படங்கள் பார்க்கல அப்படின்னு எல்லாரும் ரசித்த ஒரு படம்.
கண்டிப்பா
ஸோ அந்த மாதிரி ஒரு படத்தை கொடுத்துட்டு இன்னைக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான டீமுக்கு நமக்காக சப்போர்ட் பண்ண.
சப்போர்ட் பண்றதுக்காக வந்திருக்காரு. நல்ல கைத்தட்டலுடன் let's welcome Tamilarasan Pachaimuthu அவர்களை.
வந்திருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். செல்வா சாருக்கு வணக்கம். செல்வா சார் இன்றைக்கி தான் நேரில் பார்க்குறேன். செல்வா சாரோட ஃபேன். எஸ் ஜே சூர்யா சார் கண்டிப்பாக நான் ஃபேன் சொன்னேன், புதுசாக இருக்காது, ஏன்னா எல்லாருமே அவருக்கு ஃபேன். நான் ஃபஸ்ட்டு கதை சொன்ன ஹீரோ நீக் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் சார் வந்து தனுஷ் சார் எப்படி ஒரு வெர்சடைல் ஆக்டரோ அதே மாதிரி ஒரு வெர்சடைல் டேரக்டரு. ராயன், நீக், அதுக்கு முன்னாடி பவர் பாண்டி, அடுத்து இட்லி கடை, ஒவ்வொரு படமும் ஒவ்வொரு ஜானராக இருக்குது, எல்லாமே ஹிட்டு. கண்டிப்பாக இதுவும் ஹிட்டு. எப்படின்னா ட்ரைலராக இருக்கட்டும், பார்த்தவங்களுடைய எனர்ஜியாக இருக்கட்டும், எல்லாமே பயங்கர பாசிட்டிவாக இருக்குது. எனக்கு பர்சனலாக என்ன எனர்ஜினா, நான் இதை மட்டும் சொல்லிட்டு இது பண்ணுறேன். ஆகாஷ் பாஸ்கரன் டான் பிக்சர்ஸோடைய ப்ரொடியூசர், அவர் வந்து லப்பர் பந்து ரிலீஸ்க்கு முன்னாடியே என் படம் ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடியே பார்த்துட்டு எனக்கு அன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் கால் பண்ணுறாரு. யார் அதுக்கு முன்னாடி நாங்கள் விளையாண்டுருக்கோம்னா அப்போ எனக்கு கால் பண்ணி பேசினார். அவர் அந்த லப்பர் பந்து பார்த்துட்டு என்கிட்ட சொன்னார், இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொன்னார். அவர் சொன்னபடி அந்த படம் எனக்கு அவர் சொன்னது எல்லாமே கொடுத்துச்சு. அதே மாதிரி நான் அவரை மீட் பண்ணப்போ, ரீசெண்டாக மீட் பண்ணப்போ நீக் பார்த்துட்டு அப்போ பார்த்துருந்தாரு. என்கிட்ட சொன்னார், ப்ரோ நீக் செம்மையாக வந்திருக்கு, நீங்கள் பாருங்கள், இந்த வருஷத்தில் இதுவும் ஒரு பேசப்படுற படமாகவும் ஜாலியான படமாகவும் இருக்கும் அப்படின்னு சொன்னார். எனக்கு நடந்தது எல்லாமே நீக்குக்கும் நடக்கும்னு நினைக்கிறேன். வாழ்த்துக்கள் டீமுக்கு, யங் டீம், எனர்ஜி டீம். அதே மாதிரி.